இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
hindu பெண்களை காதல் வலையில் வீழ்த்தி அவர்களை மதம் மாற்றுவதற்கு பல்வேறு பயங்கரவாத அமைப்புகள் முயற்சிப்பதாகவும் அதற்கு பெயர் Love Jihad என்றும் சொல்லப்படுகிறது. லவ் ஜிஹாத்தால் பாதிக்கப்படும் பெண்கள் மதம் மாற்றப்படுவதோடு திருமணத்திற்கு பிறகு பலவிதமான வன்முறைகளுக்கு உள்ளாக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் உள்ளது. கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு கேரள உயர்நீதிமன்றமே லவ் ஜிஹாத்தை தடுப்பதற்கு தனி சட்டம் உருவாக்க பரிந்துரை செய்துள்ளது. மேலும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், உத்தரகண்ட், குஜராத், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேசம், ஜார்க்கண்ட், கர்நாடகா, ஒடிஷா, சத்தீஸ்கர் உள்ளிட்ட பதினோரு மாநிலங்களில் லவ் ஜிஹாத்திற்கு எதிரான சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டுள்ளன. தற்போது India வின் பல பகுதிகளிலும் Love Jihad தொடர்பான செய்திகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றன. சமீபத்தில் கூட டெல்லியில் பத்தொன்பது வயதான நேகா என்ற இளம்பெண்ணை தௌஃபிக் என்பவர் கொலை செய்த சம்பவம் நாடு முழுவதும் பரபரப்பை கிளப்பியது. இந்த நிலையில் இது போன்ற செய்திகள் வெளியாகும்போது ஊடகங்கள் பயன்படுத்தும் Love Jihad என்ற வார்த்தை இஸ்லாமிய சமூகத்தை இழிவுபடுத்துவதோடு இஸ்லாமியர்களின் மத நம்பிக்கையை புண்படுத்தும் விதத்திலும் உள்ளது. எனவே ஊடகங்கள் Love Jihad என்ற வார்த்தையை பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்று மத்திய பிரதேச உயர்நீதிமன்றத்தில் அகமத் கான் என்பவர் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். ஆனால் அகமத் கான் மனுவை பொதுநல மனுவாக கருத முடியாது என்று தெரிவித்த உயர்நீதிமன்றம் அவரது மனுவையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. மத்திய பிரதேச உயர்நீதிமன்ற தீர்ப்பு சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.